அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய சாராம்சம் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு இருபத்தி இரண்டாம் ஜுசு. இந்த ஜுசு சூரத்துல் அஹஸாபினுடைய முடிவு பகுதியை உள்ளடக்கியிருக்கிறது. அதற்கு பின்பாக சூரத்து சபா என்ற ஒரு அத்தியாயம் முழுமையாக இடம்பெற்றிருக்கிறது. சூரத்து ஃபாத்திர் என்ற ஒரு அத்தியாயம் முழுமையாக இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு பின்பாக சூரத்து யாசீனுடைய தொடர்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. இந்த நான்கு அத்தியாயங்களை பொதிந்திருக்கக்கூடிய இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே அல்லாஹு தாலா வமை யக்னுத்து மின்கும் லில்லாஹி வரசூலிஹி, உங்களில் யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வ தஅமல் சாலிஹன் நல்லறங்கள் புரிகிறாரோ, நுஅதீஹா அஜ்ரஹா மர்ரத்தைனி, அவருக்கு அவருக்கான பிரதிபலனை இருமுறை நாம் வழங்குவோம். வஅத்தத்னா லஹா ரிஸ்கன் கரீமா, அவருக்காக மதிப்புமிக்க வாழ்வாதாரத்தை நாம் தயார் செய்து வைத்துள்ளோம் என்று இந்த ஜுசுவினுடைய துவக்கத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்படுதல் என்பது அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களை முழுமையாக எடுத்து நடப்பது, அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைகளை ஏற்று நடப்பது, அதற்கு தகுந்தாற்போல் தம்முடைய வாழ்வியல் முறைகளை அமைத்துக் கொள்வது, இதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பதற்குண்டான நிலைப்பாடுகளாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜுசுவிலே அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துணைவியர்கள் குறித்து எடுத்துச் சொல்கிறான். யா நிசா அன் நபியி லஸ்துன்ன கஅஹதிம் மின் நிசாயி, நபியினுடைய துணைவியரே, நீங்கள் மற்ற பெண்களைப் போல் இல்லை. நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொண்டால் மற்ற பெண்களில் யாரை போன்றுமே நீங்கள் இல்லை. நீங்கள் உயர்வானவர்கள், மேன்மைக்குரியவர்கள். காரணம், நபியினுடைய துணைவி என்கின்ற அந்த அந்தஸ்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டதனால் இப்படிப்பட்ட நிலையை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். நீங்கள் சில கட்டுப்பாடுகளை முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும் என்றும் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே தெளிவுபடுத்திவிட்டு, நபியினுடைய துணைவியரே, உங்கள் இல்லங்களிலேயே நீங்கள் தங்கியிருங்கள் என்று குறிப்பிடுகிறான். அப்படி குறிப்பிட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், முந்தைய அறியாமை கால பெண்கள் தமது அழகை வெளிப்படுத்தி திரிந்ததை போன்று நீங்கள் தெரியாதீர்கள் என்று ஒரு அறிவுறுத்தலை ஏற்படுத்திவிட்டு, தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத் என்னும் கட்டாய தர்மத்தை வழங்குங்கள், அல்லாவுக்கும் அவருடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். இதன் மூலம் நபியின் குடும்பத்தாராகிய உங்களை விட்டும் அல்லாஹ் அசுத்தத்தை அகற்றி உங்களை நன்கு தூய்மைப்படுத்தவே அல்லாஹ் விரும்புகிறான் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கள் பரிசுத்தமானவர்கள் என்பதற்காக வேண்டி, அழுக்காறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்பதற்காக வேண்டி, இந்த கட்டுப்பாடுகள் மூலமாக அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துகின்றான். இப்படி உங்களை தூய்மைப்படுத்துவதற்கே அல்லாஹ் விரும்புகிறான் என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலா பெண்களுக்கு உண்டான அந்த நடைமுறை சாத்திய கூறுகள், அவர்களுக்கு உண்டான கட்டுப்பாடுகள் குறித்தெல்லாம் மிக தெளிவாக எடுத்துரைத்த அதே வேளையிலே பெண்களுடைய உயர்வு என்பது சர்வசாதாரணமான ஒன்று அல்ல. அதுவும் நபியினுடைய குடும்பத்து பெண்கள் என்பவர்கள் சாதாரணமானவர் அல்ல என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்து பெண்கள் குறித்து அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் என்று சொன்னால் யாரை குறிக்கும்? அல்லாஹுடைய தூதருடைய மனைவி, மனைவிமார்கள், துணைவியர், அவர்களுடைய பிள்ளைகள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அகல பைத்துகள் என்று சொல்லப்படுகின்ற குடும்பத்தினர்களை குறித்து மிக தெளிவான ஒரு அறிவுறுத்தலை இந்த சமுதாயத்திற்கு விளக்கி காட்டியிருக்கிறார்கள்.
ஒரு முறை நான் என் தந்தையுடன் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்றேன். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து கேட்டேன். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், மக்களிலேயே அவர்தான் அல்லாஹுடைய தூதருக்கு மிகவும் பிரியமானவர் என்று குறிப்பிட்டார்கள். இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபியினுடைய குடும்பத்து உறுப்பினர்களில் ஒருவராக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றம் பெற செய்தார்கள். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அன்னை ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா, சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரை அழைத்து அவர்கள் அனைவரையும் ஒரே போர்வைக்குள்ளே புகுத்தி கொண்டு, யா அல்லாஹ், இவர்கள் என் குடும்பத்தார்கள், இவர்களை விட்டு அசுத்தத்தை அகற்றுவாயாக, இவர்களை நன்கு தூய்மைப்படுத்துவாயாக என்று பிரார்த்தித்தார்கள் என்கின்ற செய்தியை நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தார்கள் குறித்து உண்டான ஒரு தெளிவான நிலைப்பாட்டை இந்த அத்தியாயத்தின் இந்த வசனத்தின் வாயிலாக, இந்த நபிமொழி தொகுப்பின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னும் ஒரு செய்தியை சொல்லுகிறான். வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். ஒரு விவகாரத்திலே, ஒரு விஷயத்திலே அல்லாஹும் அவருடைய தூதரும் முடிவெடுத்து விட்டால் இறை நம்பிக்கை கொண்ட ஆணுக்கோ இறை நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கோ தம் விவகாரத்தில் சுய முடிவு எடுக்க உரிமை இருக்காது. ஏன்னா அல்லாஹும் அவருடைய ரசூலும் முடிவெடுத்துட்டாங்க. அதற்கு பின்பாக ஒரு முஃமினான ஆணோ ஒரு பெண்ணோ அந்த முடிவுக்கு முரண்பட்ட முடிவை சொல்லக்கூடாது என்பதையும், யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறுபடுகிறாரோ அவர் பகிரங்கமாக வழி தவறிவிட்டவர் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். ஃபகத் லல்ல லலாலம் முபீனா, பகிரங்கமான முறையிலே வழி தவறியவர் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே ஒரு நபர் இருந்தார். நபித்தோழர்களிலே அவரும் ஒருவராக பார்க்கப்பட்டார். அந்த வேளையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி ஜுலைபிப் என்று பெயர் சொல்லப்படுகிறது, அவரை நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ், இன்னும் எனக்கு திருமணம் முடியவில்லை, எனக்கு யாரும் பெண் தருவதற்கு முன் வருவதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திலே ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்போது அன்சாரி குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை ஜுலைபிப் அவர்களுக்கு மணமுடித்து வைப்பதற்காக வேண்டி அந்த பெண்ணுடைய தந்தையிடத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருப்பம் கேட்டார்கள். உடனே அந்த நபித்தோழர் தன் மனைவி இடத்துல போய் கேட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய மனைவி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன். ஜுலைபீப் ஒரு சாதாரணமான ஆள், போதிய குடும்ப பின்னணி இல்லாதவர், வறுமையிலே வாழ்கின்றவர், அவருக்கென்று ஒதுங்குவதற்கோ அவருக்கென்று உறவாடுவதற்கோ ஒன்றுமே இல்லாதவர், இவருக்கு நான் என்னுடைய மகளை கட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபியினுடைய மனைவி சொல்லிவிடுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த இவர்களுடைய மகள் தாயையும் தந்தையையும் அழைத்து, என்னுடைய பெற்றோர்களே, உங்களிடத்திலே இது சம்பந்தமாக கேட்டு அனுப்பியது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை கேட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அது எல்லா வகையிலேயுமே நமக்கு நன்மையாகத்தான் இருக்கும். நாம் பார்ப்பதற்கு நம்முடைய கண்களுக்கு முன்பாக அவருடைய தோற்றம் வேறு மாதிரியாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்காக வேண்டி பெண் கேட்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே ஒரு ஹைர், நன்மை இருக்கும் என்று சொல்லி, இந்த திருமணத்திற்கு நான் சம்மதிக்கிறேன், நீங்களும் சம்மதத்தை தெரிவித்து விடுங்கள் என்று கூறி அந்த மகள் தன் தாயையும் தந்தையையும் சமாதானப்படுத்தி அல்லாஹுடைய தூதருடைய சமூகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அந்த அன்சாரி குடும்ப பெண்ணுக்கும் அல்லாஹுடைய கிருபையால் திருமணம் நடைபெற்றது. அந்த திருமண வாழ்க்கைக்கு பின்பாக அவர்கள் அடைந்த அந்த மேன்மைகளை குறித்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட சில சஹாபிகள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த பெண்மணி தாயுடைய முடிவையும் தந்தையுடைய முடிவையும் வைத்து ஒரு முடிவுக்கு வரவில்லை.
இந்த முடிவை அறிவித்தது யார்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே. எனவே அவர்கள் ஒரு முடிவெடுத்து சொன்னார்கள் என்று சொன்னால் அதில் நன்மை இருக்கும் என்று அந்த பெண்மணி தெளிவான ஒரு முடிவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சொன்ன சொல்லி அனுப்பிய விஷயத்திற்கும் ஒத்துக்கொண்டார்கள். கல்யாணம் நடைபெற்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், பிற்காலத்தில் ஜுலைபுடைய மனைவியை நான் கண்டபோது மதீனாவிலேயே அதிகம் செலவழிக்கக்கூடிய குடும்பத்தினராக அந்த குடும்பத்தினர்கள் இருந்தார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை அந்த குடும்பத்தார்களுக்கு அப்படியே வாரி இறைத்து விட்டான். ரொம்ப செலவு பண்றவங்க யாரா இருக்க முடியும்? அல்லாஹு தாலா அவனுடைய நியமத்துக்களை கொடுக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் தான் தாராளமாக செலவழிக்க முடியும், கடன் வாங்கி செலவழிக்க முடியாது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுகிறார்கள், பிற்காலத்திலே மதீனாவிலே அந்த குடும்பம் செல்வ செழிப்புள்ள ஒரு குடும்பமாக, அதிகமாக மதீனாவிலேயே செலவழிக்கக்கூடிய குடும்பமாக அந்த குடும்பத்தினரை நான் பார்த்தேன் என்று குறிப்பிட்ட செய்திகள் எல்லாம் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கிறது. என்ன காரணம்? ஜுலைபிப் ஏழையாக இருந்தார். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மொழிந்தார்கள். அந்த வாழ்க்கை பரக்கத்திற்குரிய வாழ்க்கையாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையாக அந்த பெண்மணிக்கு அமைந்தது என்பதைத்தான் இந்த கட்டத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குறிப்பிடுகிறான், மாக்கான முஹம்மதுன் அபா அஹதிம் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூல் அல்லாஹி வஹாத்தமன் நபியின் வகான அல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீமான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் ஆண்களில் யாருக்கும் தந்தையாக இருக்கவில்லை. அன்றைய காலகட்டத்தில் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு பிள்ளையாக, வளர்ப்பு மகனாக எடுத்து வளர்த்தார்கள். தாயும் தந்தையும் இல்லாத குறையே தெரியாமல் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதருடைய கண்காணிப்பிலே, பராமரிப்பிலே வளர்ந்து வந்தார்கள். அந்த வேளையிலே ஸைத் பின் ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டார்கள். இவர் ரசூலுடைய மகன் என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு விதர்ப்பமான வார்த்தை அல்ல. வளர்த்ததனால் அவர் பெற்றெடுத்த பிள்ளையாக வர முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், மாக்கான முஹம்மது அபா ஹதிமு ரிஜாலிக்கும், உங்கள் ஆண்களில் யாருக்குமே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையாக மாட்டார்கள்.
என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்திவிட்டு, வலாக்கி ரசூல் அல்லாஹ், அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், பொதுவானவங்க, எல்லாருக்கும் பொதுவான அல்லாஹ்வுடைய தூதர், வஹாத்தமன் நபியீன் என்று அவர்கள் இறுதி தூதுவர், முத்திரை நபி என்பதை தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், என்னை அல்லாஹு தாலா இறுதி தூதராக ஆக்கி வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹு தாலா எனக்கு ஐந்து பெயர்களை தந்திருக்கிறான். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் பின் முத்தீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு ஐந்து பெயர்கள் உள்ளன. நான் முஹம்மது, புகழப்பட்டவன் ஆவேன். நான் அஹ்மது, அல்லாஹுவை அதிகம் புகழ்பவன் ஆவேன். நான் மாஹி, என் மூலமாக அல்லாஹ் ஏக இறை மறுப்பை அழிக்கின்றான். நான் ஹாஷிர், ஒன்று திரட்டுபவன் ஆவேன். மக்கள் என் இரு பாதங்களுக்கு கீழே, என் தலைமையின் கீழே ஒன்று திரட்டப்படுவார்கள். நான் ஆக்கிபு, இறுதியானவன் ஆவேன். எனக்கு பிறகு வேறு எந்த நபியுமே வரப்போவதில்லை என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த ஐந்து பெயர்களில் ஒரு பெயராக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உலகத்திற்கு லட்சக்கணக்கான நபிமார்கள் வருகை தந்திருக்கிறார்கள், பன்னூற்றுக்கணக்கான ரசூல்மார்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நபிமார்களும் ரசூல்மார்களும் தங்களுடைய காலத்திற்கு பின்பாக இறுதியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற ஒரு தூதர் வந்ததற்கு பின்பாக இன்னொரு நபியோ இன்னொரு தூதரோ வரமாட்டார் என்கின்ற செய்தியை இந்த உலகத்திற்கு தெளிவாக சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், லவ்கான நபியும் பஅதி, எனக்கு பின்பாக நபி என்று எவரும் வரமாட்டார் என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பெயர்களை குறித்து அல்லாஹு தாலா தன் தூதரின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இன்றைக்கு ஒளிபரப்பட்ட ஒளிபரப்பப்பட்ட விஷயங்களில் இருந்து நாம் எதையெல்லாம் கேட்டோமோ இன்னும் இன்னும் ஏராளமான விஷயங்களை கேட்டு படித்து அவைகளை பாதுகாத்து நம்முடைய வாழ்க்கை குர்ஆனோடு ஒன்றிணைத்து போகக்கூடிய வாழ்க்கையாக அமைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.